Hello everyone, Thug Life படம் தோல்வி அடைந்ததால் கமலின் மனநிலை என்ன அப்படின்ட்டு ShrutiHaasan ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். மணிரத்னம் இயக்கத்தில் கமல் சிம்பு நடித்திருந்த ThugLife படம் தான் கடந்த ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த படம் பெரிய எதிர்பார்ப்புக்கு வந்த நிலையில் பாக்ஸ் ஆஃபீஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் கமலின் மகள் ShrutiHaasan அளித்த பேட்டி ஒன்றில் ThugLife படம் தோல்விக்கு பிறகு கமல் மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு கூறியிருக்காங்க. இந்த தோல்வி அவரை சுத்தமாக பாதிக்கவில்லை. அவர் எப்பொழுதும் தனது எல்லா பணத்தையும் சினிமாவில் தான் திருப்பி போடுவார். பணத்தை கொண்டு இரண்டாவது வீடு, மூன்றாவது கார் என அவர் வாங்க விரும்பவில்லை. எல்லாம் சினிமாக்குள் தான் போகிறது. மக்கள் நினைப்பது போல மக்கள் நினைப்பது போல இந்த நம்பர் கேம் அவரை பாதிப்பது இல்லை என ShrutiHaasan கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.